வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
மாவட்ட அளவிலான ஜூனியர் மாணவர்களுக்கான தொடர் ஹாக்கி போட்டி பாளை அண்ணா விளையாட்டு மைதானத்தில் உள்ள செயற்கை புல் ஹாக்கி மைதானத்தில் நடைபெற்றது. tirunelveli மாவட்ட ஹாக்கி சங்கமும் நோவா கார்பன் கம்பெனியும் இணைந்து நடத்திய இந்த தொடர் ஹாக்கி போட்டியினை பாளையங்கோட்டை தாசில்தார் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஃபேவாக் டி ஷர்ட்ஸ் நவாஸ், மாவட்ட விளையாட்டு அலுவலர் Frank Paul Jayaseelan, Nova carbon company இயக்குநர் தாமஸ், பொது மேலாளர் மைக்கேல், ஹாக்கி அசோசியேஷன்ஸ் டொமினிக் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முதல் போட்டியில் மாவட்ட விளையாட்டு விடுதி அணியும் பாளை மேத்யூஸ் அகாடமி அணியும் மோதின. இதில் மாவட்ட விளையாட்டு விடுதி அணி இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. அடுத்து நடைபெற்ற ஆட்டத்தில் பாளை சேவியர் பள்ளி அணியும் விளையாட்டு விடுதி ஏ அணியும் மோதின. இதில் விளையாட்டு விடுதி ஏ அணி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. இந்த தொடர் ஹாக்கி போட்டி வருகின்ற மூன்றாம் தேதி வரை நடைபெறுகின்றது. மூன்றாம் தேதி மாலை பரிசளிப்பு விழா நடைபெறுகின்றது.
tirunelveli மாவட்ட ஹாக்கி கழகமும் கங்கை கொண்டான் நோவா கார்பன்ஸ் பிரைவேட் நிறுவனமும் இணைந்து பதினைந்து வயதுக்குட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கான மாவட்ட அளவிலான ஹாக்கி லீக் தொடர் நடைபெற்று வருகிறது. இன்று தொடங்கி மூன்றாம் தேதி வரை இந்த போட்டிகள் நடைபெறுகிறது. tirunelveli மாவட்டத்தில் உள்ள பள்ளி அணிகள், எட்டு பள்ளி அணிகள் மற்றும் விளையாட்டு விடுதி மற்றும் அகாடமி விளையாட்டு அகாடமி அணிகள் பங்கு பெறுகிறது. இந்த விளையாட்டு போட்டியில் சிறந்த வீரர்களை தேர்வு செய்து மாநில அளவிலாக நடைபெறும் ஜூனியர் அணிக்கு விளையாட்டு வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மேற்கண்ட போட்டிகளில் சிறந்து விளங்கும் வீரர்கள் தமிழக அணிக்கு தேர்வு செய்ய வாய்ப்புகள் உள்ளதால் இந்திய தேசிய விளையாட்டான ஹாக்கியை மேம்படுத்தும் வகையில் tirunelveli மாவட்டத்தில் மிகவும் சிறப்பாக பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த விளையாட்டுப் போட்டி தற்சமயம் நடைபெற்று வருகிறது.
பாண்டியன் கிராம வங்கி ஒர்க்கர்ஸ் யூனியன் தலைவர் மதிப்பிற்குரிய எனது மாமா எஸ் பாலசுப்ரமணியன் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழாவிற்கு வருகை தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இவன் K Ramasamy Raja M B B S, Ram Muthuram cinemas, Tirunelveli.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.